பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நாங்கள் ஒரு புதிய வித்தியாசமான புத்தகத்தை வெளியிட இருக்கிறோம். அல் குர்ஆனை கற்றல் தாய் மொழியிலும் சொந்த முயற்சியிலும் பயில்வதற்கான சில வழிகாட்டல்கள் என்பது இந்த நூலின் பெயர். இந்த நூலை படிப்பதற்கு ஆரம்பிக்கின்றவர்களுக்கான சில விஷயங்களை சொல்வதற்கு நாங்கள் முனைகின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்து நாங்கள் வாழுகின்ற இந்த காலம் வரையில் அல் குர்ஆனோடு நெருக்கமான தொடர்பு கொண்டவர்களாக முஸ்லீம்கள் இருந்து வர வேண்டும். பல சந்தர்ப்பங்களில் பல சஹாபாக்களையோ பின்னால் வந்த அறிஞர்களையோ பார்க்கின்ற போது சின்ன வயசிலிருந்தே அப்படியான தொடர்போடு அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று நாங்கள் காண முடிகின்றது. இக்ரிமா இப்னு அபி ஜஹல், இக்ரிமா என்பது ஒரு சஹாபியுடைய பெயர். அபூ ஜஹலுடைய மகனாக இருந்து கூட பின்னால் காலப்பிரிவில் இஸ்லாத்தை ஏற்று மிகப்பெரிய ஒரு சஹாபியாக வாழ்ந்து ஷஹீதாக மரணித்தார்கள். அவர்கள் அடிக்கடி என்ன செய்வார்கள் என்றால், அல் குர்ஆனுடைய ஒரு பிரதியை எடுத்து தன்னுடைய முகத்திலே வைத்து கொண்டு அழுதவாறே சொல்வார்கள், ஹாதா கலாமு ரப்பி கிதாபு ரப்பி, இது என்னுடைய இரட்சகனின் வார்த்தைகள், என்னுடைய இரட்சகனின் புத்தகம் என்று அவர்கள் சொல்வார்கள். அப்படி குர்ஆன் பற்றிய மதிப்பும் கண்ணியமும் அவருடைய மனது நிறைய இருந்தது. அல்லாஹ்வுடைய புத்தகம் என்று சொல்கின்ற போதோ அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அவருடைய மனதில் ஏற்படுத்தியது. மிகவும் பிற்கால பிரிவில் நாங்கள் வாழ்கின்ற இந்த காலப்பிரிவுக்கு சற்று முன்னால் அல்லாமா இக்பால் அவர்கள் அடிக்கடி எந்த நாளும் போல் அல் குர்ஆனை ஓதுவார்கள். அவர்களை பார்த்து ஒரு முறை அவருடைய தந்தை சொன்னார்கள், நீ குர்ஆனை ஓதும் போது அது உனக்கு இறங்கியதாக நினைத்து கொண்டு ஓது என்று சொல்வார்கள். அப்போதுதான் குர்ஆன் உன்னோடு பேசுவது போன்று உணர்ந்து அதனை நீ புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்வார்கள். எங்களுடைய காலப்பிரிவில் வாழ்ந்த இன்னொரு பெரிய ஒரு அறிஞர் அலி இஸ்ஸத் பிகோவிச் என்று சொல்லக்கூடிய ஐரோப்பாவைச் சேர்ந்த மிகப்பெரிய ஒரு அறிஞர். அவர் சிறு வயதில் இருக்கும்போதே 13-14 வயது கொண்டவராக இருக்கும்போதே அவருடைய தாய் சுபகு தொழுகைக்கு எழுப்பி அனுப்பி விடுவார்கள். அலி இஸ்ஸத் பிகோவிச் சொல்கின்றார், நான் எழும்பும் போது கொஞ்சம் சோம்பலாகத்தான் எழும்புவேன். ஆனால் பள்ளிக்கு போன போது அந்த பள்ளியின் இமாம் மிக பெரும்பாலும் சூரத்து ரஹ்மானை ஓதுவார். அது அவர் ஓதுவது மிகவும் அழகாக இருக்கும். சூரத்து ரஹ்மானும் மிக அழகான ஒரு சூரா. அந்த பள்ளியை சூழ ஒரு பெரிய பூந்தோட்டமும் இருந்தது. அந்த இமாமுடைய தொனியும் மிகவும் அழகாக இருந்தது. இன்று வரையில் எனக்கு சூரத்து ரஹ்மானும் அழகிய பூந்தோட்டமும் அந்த இமாமுடைய ஓதுகின்ற இமாமுடைய குரலும் இன்று வரையில் எனக்கு காது நிறைய ஒலித்து கொண்டே இருக்கிறது என்று அலி இஸ்ஸத் பிகோவிச் சொல்வார்கள். நான் இப்போது சொன்ன இந்த அறிஞர்கள் இப்படி அல் குர்ஆனுடைய தொடர்போடு மிகச் சிறு வயதிலிருந்தே வாழ்ந்தார்கள் என்று பார்க்கின்றோம். அல்லாமா இக்பால் பின்னால் காலப்பிரிவில் தான் அல்லாமா இக்பால். அவர் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு சாதாரண ஒரு மனிதராகத்தான் இருந்தார். அலி இசத் பிகோவிச் மிகவும் பின்னால் கால பிரிவில் தான் ஐரோப்பாவுடைய பெரிய ஒரு சிந்தனையாளராக இருந்தார். ஆனால் அவருடைய சிறு வயதில் அவர் எங்களை போன்று ஒரு சாதாரண மனிதன்தான். எனவே எங்கள் எல்லோருடைய வீடுகளிலும் ஒரு அல்லாமா இக்பாலோ அலி இசத் பிகோவிச்சோ போன்ற ஒரு மிகப்பெரிய அறிஞர் தோன்றுவதற்கு மிகவுமே சாத்தியம் இருக்கிறது. ஆனால் அவர்களை போன்று இப்படியான தொடர்பை, குர்ஆனுடைய இப்படியான தொடர்பை சின்ன வயதிலே எவ்வாறு ஒழுங்குபடுத்தி ஏற்படுத்தி கொள்வது என்பதுதான் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. நாங்கள் அரபு மொழியை தாய்மொழியாக கொள்ளாத சமூகத்தினர். நான் இப்போது சொன்ன அலி இசத் பிகோவிச் அவர்களும் அல்லாமா இக்பாலும் அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் அல்ல. அவர்களும் ஒருவர் ஐரோப்பியர், இன்னொருவர் இந்தியர். இரண்டு பேருக்கும் தாய்மொழி அரபு அல்ல. என்றாலும் கூட அவர்களுக்கு இப்படி அல் குர்ஆனோடு சிந்தனை ரீதியான தொடர்பு இருந்தது. வெறும் ஓதுவது மாத்திரமல்ல, ஒரு சிந்தனை ரீதியான தொடர்பு அல்லது ஒரு அறிவுபூர்வமான தொடர்பு இருந்தது அந்த சின்ன வயதிலிருந்தே என்ற உண்மையைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அரபி அல்லாத, அரபு மொழியை தாய்மொழியாக கொள்ளாத நாமும் கூட குர்ஆனோடு தொடர்புபட முடியும் என்ற உண்மையைத்தான் இங்கிருந்து புரிந்து கொள்கின்றோம். அதனை விளக்குவதுதான் இந்த புத்தகத்துடைய நோக்கமாக அமைகின்றது. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹ்.